இன்று என்றும் நம் நம்பிக்கை ஜனதா ஜிஐ டியூப் ஒன்றே.
வணக்கம்.
வணக்கம். இது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி.
செய்திகளோடு நேரலையாக இணைந்து கொள்ளும் நாம்
ரியாஸ் ஹாரிஸ்,
அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட பதினெட்டு உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தலுக்கு எதிரான இடைக்கால தடை நீக்கம். போக்குவரத்து குற்றம் அந்த இடத்திலேயே அபராதத்தை செலுத்துவதற்கான வாய்ப்பு இன்று முதல். வங்கி அட்டைகளினூடாக அதிவேக வீதிகளில் பரிவர்த்தனைகளுக்கான முன்னோடி திட்டம் ஆரம்பம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு அழைப்பு. கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் ரோஷான் ரணசிங்கவிடம் சிஐடி வாக்குமூலம். உலகளாவிய அதிர்ச்சியின் தாக்கத்தை இலங்கையில் மதிப்பிடுவதற்கு மேலதிக கால அவகாசம் தேவை, சர்வதேச நாணய நிதியம் தெரிவிப்பு. அமெரிக்க பொருட்களுக்கான சீனாவின் தீர்வை வரி மேலும் அதிகரிப்பு. ட்ரம்பின் வரி தீர்மானத்திற்கு மீண்டும் பதிலளிக்கப் போவதில்லை என சீன ஜனாதிபதி தெரிவிப்பு.
கட்டி எழுப்பக்கூடிய வலுவான சர்வதேச உறவுகளின் மூலம் நாட்டை வளர்ச்சிக்கு இட்டுச் செல்வதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். அக்கரைப்பற்று நகரில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை கூறினார்.
இந்த நாட்டினுடைய அதிமேதகு
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பரப்புரை கூட்டம் ஒன்று அக்கரைப்பற்று நகரில் இன்று மாலை நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது.
பேரணியிலே இப்போது நாங்கள் அவர்களை வருக வருக என்று மீண்டும் ஒரு முறை அழைப்பதில் தேசிய மக்கள் சக்தியும் அக்கரைப்பத்து மண்ணும் இப்போது நன்றி கூறு.
අපි සැලකිය යුතු ප්‍රමාණයක මේ ආර්ථික අර්බුදය සමනය කරගෙන ඩොලරේ මිටියෙනකොට එක අගයක්, නැගිටිනකොට තව අගයක්.
நாட்டின் பொருளாதார பிரச்சினையை ஓரளவு சமப்படுத்தியுள்ளோம். தூங்கும் போது டொலரின் பெறுமதி ஒன்றாகவும் எழும்பும் போது வேறொன்றாகவும் இருந்தது.
අද රුපියල් තුන්සිය සීමාවේ ආරක්ෂා කරන ආර්ථික ස්ථාවරය.
இன்று முன்னூறு ரூபாய் எல்லையில் கட்டுப்படுத்தியுள்ளோம்.
පොලි අනුපාතය සිට සියයට විසිපහට ඒක අද සියයට වඩා යටින් ගියා තියෙනවා.
பொருளாதாரம் ஸ்திரப்படுத்தப்பட்டுள்ளது. வட்டி விகிதம் நூற்றுக்கு முப்பத்தி ஐந்து வீதம் வரை சென்றது.
ඒක ආර්ථික ස්ථාවරභාවය දර්ශනයක්. අපේ රටේ විදේශ ආයෝජන දාලා ගියා.
அதனை நாம் இன்று நூற்றுக்கு பத்து வீதமாக வைத்துள்ளோம்.
ව්‍යාපෘති නතර වුණා. අද ඒ සියලු ව්‍යාපෘති ජපාන රජයත්, ඉන්දියානු රජයත්, චීන රජයත් ආධාර දෙන සියලු ව්‍යාපෘති ලංකාවේ ආපහු පටන් ගන්න තීරණයක් අරන් තියෙනවා.
இது பொருளாதாரம் ஸ்திரமடைந்துள்ள அடையாளமாகும். பலர் வெளிநாட்டு முதலீடுகளை விட்டுச் சென்றனர். அபிவிருத்தி திட்டங்கள் நிறுத்தப்பட்டன. ஜப்பான், இந்தியா, சீனா அரசாங்கங்களின் உதவியுடன் அனைத்து அபிவிருத்தி திட்டங்களையும் ஆரம்பிக்க தீர்மானித்துள்ளோம்.
ඒ වගේම ඒ ආර්ථික ස්ථාවරත්වයේ ප්‍රතිලාභ ජනතාවට විඳිමින් තියෙනවා. අපේ ආණ්ඩුව අපි තීන්දුවක් ගත්තා.
அதேபோன்று பொருளாதாரம் ஸ்திரப்படுத்தப்பட்டதன் பலனை மக்கள் இன்று அனுபவிக்கின்றனர்.
තිස්දහක් රාජ්‍ය සේවයට අලුතෙන් බඳවා ගන්න.
எமது அரசாங்கம் ஒரு தீர்மானத்தை எடுத்துள்ளது.
විශේෂයෙන් පොලිසිය දෙපාර්තමේන්තුව දෙමළ භාෂාවෙන් කතා කරන අය
முப்பதாயிரம் பேரை அரசு சேவைக்கு புதிதாக உள்ளிருப்பதற்கு தீர்மானித்துள்ளது.
சம்பளத்தை அதிகரித்துள்ளோம்.
ඒ මහත්තයන්නේ නෑ.
மேலும் பல சலுகைகளை வழங்குவோம்.
වැඩි කරලා පහසුකම් අන්න අපේ පළවෙනි අයවැය ලේඛනයේම රාජ්‍ය සේවකයට ඉතිහාසයේ ලැබුණු වැඩිම වැටුප් වැඩි වියපු ලබා දුන්නා.
எமது முதலாவது வரவு செலவு திட்டத்திலேயே வரலாற்றில் அதிகூடிய சம்பளத்தை பெற்றுக் கொடுத்தோம். எனினும் அரசு சேவை மக்களுக்கு செய்ய வேண்டிய பொறுப்பை உரிய முறையில் நிறைவேற்ற வேண்டும்.
හැබැයි රාජ්‍ය සේවයේ ජනතාවට කෙරෙන්න ඕන කාර්යය හරියට කරන්න ඕන.
பொறுப்பை நிறைவேற்றவில்லையாயின் அதற்கு எதிராகவும் தீர்மானம் எடுப்போம் என்பதனை அந்த அதிகாரிகளுக்கு நினைவுபடுத்துகின்றோம்.
කරේ නැත්නම් ඒකටත් තීන්දුව ගන්න බව අපි නිලධාරීන්ට මතක් කරනවා.
வலுவான சர்வதேச தொடர்புகளை ஏற்படுத்தியுள்ளோம்.
ශක්තිමත් ජාතික සබඳතා අපි ආරම්භයේදී ඉන්දියාවට ගියා.
ஆரம்பத்தில் இந்தியாவுக்கு சென்றோம். அதன் பின்னர் சீனாவுக்கு சென்றோம்.
ඊට අපි චීනයට ගියා. අපිට සැප්තැම්බර් මාසේ ආරාධනාවක් ලැබිලා තිබුණා ජපානයට එන්න කියලා.
எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஜப்பானுக்கு வருகை தருமாறு அழைப்பு கிடைத்துள்ளது.
පහුගිය දවස්වල අපි එක්සත් රාජ්‍යයේ අගමැතිතුමා හම්බුණා.
அத்துடன் அண்மையில் ஐக்கிய அரபு ராஜ்யத்துக்கும் சென்றோம். அந்நாட்டு பிரதமரை சந்தித்தோம். அண்மையில் இந்திய பிரதமர் இலங்கைக்கு விஜயம் செய்த போது கிழக்கு மாகாணத்துக்கு உதவி செய்ய இருநூறு கோடிக்கும் அதிக நிவாரணத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளார்.
පහුගියදා ඉන්දියානු අගමැතිතුමාගේ සංචාරයේ මේ නැගෙනහිර පළාත උදව් කරන්න කෝටි දෙසීයකටත් වඩා වැඩි මුදල් ප්‍රමාණයක් ලබා දෙන්න එකඟතාවය පළ කරලා තියෙනවා.
நாட்டை மேம்படுத்தும் வேலை திட்டத்துடன் செயற்படும் அரசாங்கம் ஒன்று முதற் தடவையாக ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது.
ආධාර පළමු වතාවට රටේ ආණ්ඩුවක් හැදලා තියෙනවා. රට ගොඩනගන වැඩපිළිවෙල සඳහා මීට කලින් හැදුනේ මන්ත්‍රී ගොඩ යන ආණ්ඩුවක්, ඇමති ගොඩ යන ආණ්ඩුවක්.
இதற்கு முன்னர் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அமைச்சர்களையும் மேம்படுத்தும் அரசாங்கங்களே காணப்பட்டன. அவர்கள் மேம்பட்டார்கள் அல்லவா?
ගොඩ ගියේ
நான் பெரிதாக பெயர்களை கூறப்போவதில்லை, கூறுவதும் இல்லை.
පළාත උදව් කරන්න කෝටි දෙසීයකටත් වඩා වැඩි මුදල් ප්‍රමාණයක් ලබා දෙන්න එකඟතාවය පළ කරලා තියෙනවා.
எதிர்வரும் நவம்பர் மாதத்துக்கான வரவு செலவு திட்டத்துக்கு மாகாண மட்டத்தில் செய்ய வேண்டிய வேலை திட்டங்களை பிரேரித்து அனுப்ப வேண்டும்.
ආධාර නොවැම්බර් මාසයේ අයවැය ලේඛනයට මේ පළාත් වලට කෙරෙන්න ඕන වැඩ ටික යෝජනා කරලා අපි භාණ්ඩාගාරයේ සල්ලි එකතු කරලා හොරකම් කරන්නේ නාස්ති කරන්නේ නැතුව
திரைசேரியில் நிதியை சேகரித்து திருடாமல் வீண்விரயமாக்காமல் அக்கறைப்பற்றுக்கு திருடுமாறு அனுப்புவோமா? அவ்வாறு அனுப்ப வேண்டுமா? அனுப்பப் போவதில்லை. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் நாம் மத்திய அரசாங்கத்தில் நாம் திருட்டை நிறுத்தியுள்ளோம்.
ඕන එවන්න ඇයි අපි මධ්‍යම ආණ්ඩුව හොරකම නතර කරලා ඒකෙන් ඉතුරු කරන සල්ලි ටික නම් එවන්න අක්කරේ පත් සභාව.
அதில் எஞ்சிய நிதியை அக்கறைப்பற்று சபைக்கு அனுப்புவோமாக இருந்தால் அதிலும் திருட்டு நிறுத்தும் குழு ஒன்று இருக்க வேண்டும். அவ்வாறாயின் தேசிய மக்கள் சக்தியை வெற்றியிட்ட வேண்டும்.
ඒකෙත් හොරකම නතර කරපු කණ්ඩායමක් ඉන්න ඕන. මේවා යන්න ඕන ඇත්තට තියෙන ජාතික ජන බලවේගෙම තමයි දිනන්න ඕන.
மத்திய அரசாங்கம் சிறந்த திசையில் நாட்டை மாற்றியுள்ளது.
මධ්‍යම ආණ්ඩුව හොඳ දිශාවකට රට මාරු කරලා තියෙනවා.
எனவே பிரதேச சபைகள் நகர சபைகளையும் சிறந்த திசைக்கு மாற்ற வேண்டும்.
මේ ප්‍රාදේශීය සභා නගර සභාත් හොඳ දිශාවට අපි මාරු කරමු.
இதேவேளை போலீஸ் திணைக்களத்தில் தமிழ் பேசும் இளைஞர் யுவதிகளை இணையுமாறும் ஜனாதிபதி இதன்போது அழைப்பு விடுத்தார்.
අපේ රටේ පෙරදුණු දේශපාලන ව්‍යාපාර උත්සාහ කරමින් තිබෙනවා ජනතාව බෙදන්න.
எமது நாட்டில் தோல்வியடைந்த அரசியல்வாதிகள் மக்களை பிளவுபடுத்துவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கின்றனர்.
පහුගිය කාලේ ලොකු සාකච්ඡාවක් මුස්ලිම් සමාජය තුළ ගෙන යමින් තිබෙනවා.
தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் முஸ்லிம் மக்களை கவனிக்கவில்லை என்ற கருத்து கடந்த காலங்களில் சமூகமயப்படுத்தப்பட்டது.
ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුව මුස්ලිම් ජනතාවට ඒ තරම් සලකන්නේ නැහැ වගේ අදහස්. විශේෂයෙන්ම ගත්තොත් අපේ රටේ සිංහල දෙමළ මුස්ලිම් භේදකින් තොරව හැම ජනතාවටම එක හා සමාන ලෙස සලකන ආණ්ඩුව තමයි ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුව.
எமது நாட்டில் சிங்கள, தமிழ், முஸ்லிம் வேறுபாடின்றி அனைத்து மக்களையும் ஒன்றாக கவனிக்கும் அரசாங்கமே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்பதனை கூற வேண்டும். கடந்த காலங்களில் முஸ்லிம் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் சமூகத்தில் அதிகமாக பேசப்படுகின்றது.
හැබැයි ලොකු සාකච්ඡාවක් වුණා.
விசாரணை செய்து அவரை நாம் விடுவித்துள்ளோம்.
පහුගිය කාලේ තරුණයෙක් අත්අඩංගුවට අපි පරීක්ෂණ කරලා නැවත ඒ දරුවා අපි නිදහස් කරා.
எமது நாட்டில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த தாக்குதலுக்கு பின்னர் முஸ்லிம் மக்கள் ஒடுக்கப்பட்டனர், அவமானப்படுத்தப்பட்டனர்.
දන්නවා පාස්කු ප්‍රහාරය අපේ රටේ ඒ ප්‍රහාරයෙන් පස්සේ මුස්ලිම් ජනතාව විශාල ලෙස වුණා, ලැජ්ජාභාවයට පත් වුණා.
அவர்கள் அதனை மிக கஷ்டத்துக்கு மத்தியிலே எதிர்கொண்டனர். அந்த சந்தர்ப்பத்தில் முஸ்லிம் மக்கள் என்ன கூறினார்கள்? பயங்கரவாத குழுக்கள் வளர்ச்சி பெற்று வருகின்றன, அவர்கள் செயற்படுகின்றனர். அது பற்றி அரசாங்கத்துக்கு கூறினோம், போலீசாருக்கு கூறினோம்.
ඒගොල්ලෝ ඒකට මුහුණ දුන්නේ ඉතාමත් අසීරුයි. ඒ වෙලාවට මුස්ලිම් ජනතාව කිව්වේ මොකද්ද?
ஆனால் நடவடிக்கை எடுக்கவில்லை. அவ்வாறு எடுக்காமையின் விளைவைத்தான் தற்போது அனுபவிக்க நேரிட்டுள்ளதாக கூறினார்கள்.
අන්තවාදී කණ්ඩායම් වර්ධනය වෙමින් තිබෙනවා. ඒගොල්ලෝ වැඩ කරමින් තිබෙනවා.
ஆகவே இவ்வாறான சம்பவங்கள் மீண்டும் நாட்டில் ஏற்படாமல் இருக்க நாம் அரசாங்கம் என்ற வகையில் ஒரு தீர்மானத்தில் இருக்கின்றோம்.
ඒ පිළිබඳ ආණ්ඩුවට කිව්වා, පොලිසියට කිව්වා, ක්‍රියාමාර්ගයක් ගත්තේ නෑ.
இந்த வருடத்தில் போலீஸ் சேவைக்கு இரண்டாயிரம் உத்தியோகத்தர்களை இணைத்துக் கொள்வதற்கு நாம் ஒரு தீர்மானத்தை எடுத்துள்ளோம்.
ගත්තු නැති එකේ ප්‍රතිඵල තමයි මේ භුක්ති විඳින්නේ. ඒ නිසා අපි ආණ්ඩුවක් හැටියට තීරණය එවැනි සිදුවීම් යලි අපේ රටේ ඇතිවීමට ඉඩ නොදෙන්න.
போலீஸ் நிலையங்களில் பாரிய வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. விசேடமாக போலீஸ் திணைக்களத்தில் தமிழ் உத்தியோகத்தர்களின் தட்டுப்பாடு காணப்படுகின்றது.
මේ අවුරුද්ද අපි තීරණයක් අරන් තියෙනවා.
நீங்கள் தமிழ் பேசும் ஒருவர் அப்படியென்றால் என்ன இடம்பெற வேண்டும்?
අලුතින් පොලිසියට දෙදාහ පඳවා ගන්න. අපේ පොලිසිය වල විශාල රික්තයක් තියෙනවා.
அவ்வாறென்றால் நாம் இரண்டாயிரம் பேரை சேர்த்துக் கொள்ள உள்ளோம்.
විශේෂයෙන් පොලිස් දෙපාර්තමේන්තුවේ දෙමළ භාෂාවෙන් කතා කරන ගෙවියක් දෙමළ භාෂාව කතා කරන්නේ නම් මොකද්ද වෙන්නේ?
அவற்றுள் தமிழ் மொழி பேசும் இளைஞர் யுவதிகளை போலீசில் இணையுமாறு அழைப்பு விடுக்கின்றோம்.
එහෙනම් මේ ප්‍රාදේශ සභා නගර හොඳ දිශාවට අපි මාරු කරමු.
சவுதி அரேபிய அரசாங்கத்தின் உதவியுடன் முன்னெடுக்கப்பட்ட வீட்டுத் திட்டம் தொடர்பிலும் ஜனாதிபதி இதன்போது கருத்து தெரிவித்தார்.
සෞදි ආධාර යටතේ
சவுதி அரேபிய அரசாங்கத்தின் உதவியின் கீழ் நுரைச்சோலையில் ஆயிரத்தி ஐநூறு வீடுகள் அமைக்கப்பட்டன. எந்த காலத்தில் அந்த வேலை நிறைவடைந்தது? இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு. அந்த வீடுகள் தற்போது பாழடைந்துள்ளன. சவுதி தூதுவர் மிகவும் கவலையுடன் இந்த திட்டம் தொடர்பில் என்னிடம் கூறினார். அங்குள்ள பிரச்சினைகளை நிவர்த்தி செய்து மிக விரைவாக அந்த வீடுகளை அப்பிரதேச மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம்.
ලබා දෙන්න අපි කටයුතු.
மத்தியிலே எங்களுடைய ஆட்சி தேசிய மக்கள் சக்தியுடைய ஆட்சி இருக்கிறது. பிராந்தியங்களிலும் எங்களுடைய ஆட்சி நிலவ வேண்டும். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே இந்த பிராந்தியங்களை உள்ளாட்சி மன்றங்களை ஆட்சி செய்தவர்கள் ஊழல் மோசடியில் ஈடுபட்டார்கள். அவர்களுக்கு நிதி வழங்க முடியாது. ஆகவே எங்களுடைய ஆட்சி நிலவுகின்ற போது எங்களுடைய உள்ளாட்சி சபைகளை எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றும் போது மட்டும்தான் இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி சிறப்படையும் என்று.
The picture quality is amazing on the new Emirates A three fifty. It's a new entertainment system, and look, you can even skip the ads. But don't skip this one.
பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய யாழ்ப்பாணத்துக்கு இன்று விஜயம் செய்திருந்தார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு தேசிய மக்கள் சக்தியின் பரப்புரை கூட்டம் யாழ்ப்பாணம் காரைநகரில் இன்று நடைபெற்றது. பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்களான டாக்டர் ஸ்ரீ பவானந்தராஜா, கணநாதன் இளங்குமரன், ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர்.
We are very confident that you will select
நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஏற்படுத்திய அரசியல் கலாசார மாற்றத்தை போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் ஆறாம் திகதியும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்மானம் ஒன்றை, சரியான தீர்மானத்தை மேற்கொள்வீர்கள் என நம்புகின்றோம். எமது முதலாவது ஆண்டில் இரண்டு விடயங்களுக்கு நாம் முன்னுரிமை வழங்கியுள்ளோம். பொருளாதாரத்தை சரியான பாதைக்கு இட்டுச் செல்வதே எமது முதலாவது முன்னுரிமை விடயமாக இருக்கின்றது. இது மிகவும் சிக்கலான விடயம். ஏனெனில் மக்கள் பல வருடங்களாக பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அவர்களுக்கான நிவாரணத்தை நாம் வழங்க வேண்டும். அதே நேரம் பொருளாதாரம் மிக மோசமான முறையில் முகாமைத்துவம் செய்யப்பட்டது. பிழையான கொள்கை தீர்மானங்கள், பாரிய ஊழல் உள்ளிட்ட காரணங்களால் எமது பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்தது. ஆகவே தான் நாம் எமது செலவினங்களை முகாமைத்துவம் செய்து, பொருளாதாரத்தை முகாமைத்துவம் செய்து மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் மிக கவனமாக இருக்கின்றோம். எமக்கு மிகவும் பலமான மற்றும் வினைத்திறன் மிக்க பொதுத்துறை ஒன்று தேவைப்படுகின்றது. ஆகவே நாம் எமது பொதுத்துறைக்கு சிறப்பான சம்பள அதிகரிப்பை வழங்கியிருக்கின்றோம். இப்போது அவர்கள் சேவை புரிய வேண்டும். நாம் மற்றுமொரு விடயத்துக்கு முன்னுரிமை வழங்குகின்றோம். நாட்டின் ஜனநாயகத்தை மீட்டெடுப்பது. உங்கள் பிரதிநிதியை தெரிவு செய்வதற்கான வாக்குரிமைக்கான வாய்ப்பை உறுதி செய்து கொள்ள வேண்டும். நான்காவது தேர்தலும் இருக்கின்றது, மாகாண சபை தேர்தல். வெகு விரைவில் அந்த தேர்தலையும் நடத்துவோம்.
that we are delivering on them in, our, in This year itself.
எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டை ஆண்டவர்கள் தாங்களுடைய மடியை நினைத்தார்களே தவிர, தாங்களுடைய பிள்ளையை நினைத்தார்களே தவிர, தாங்களுடைய குடும்பத்தை உற்றாரை உறவினர் நினைத்தார்களே தவிர உங்களை நினைக்கவில்லை. இந்த சிஸ்டம் சரியில்லை எங்களுக்கு. கடந்த பொது தேர்தலிலும் நீங்கள் இந்த மாற்றத்தை செய்தீர்கள். அந்த மாற்றத்தை இன்றைக்கு கிராம மட்டத்தில் மேலும் வலுவானதாக மாற்ற வேண்டிய தேவை இருக்கும். ஜகதி ரீதியாக பிரிக்கின்ற அரசியலுக்கு இரையாக வேண்டாம்.
இந்த பகுதியை, இந்த மாவட்டத்தை நீங்கள் ஆளுவதற்காக எங்கள் அங்கள் மூவரை நீங்கள் தெரிவு செய்திருக்கின்றீர்கள். அடுத்ததாக நீங்கள் தெரிவு செய்ய வேண்டியது உங்கள் கிராமத்தை அபிவிருத்தி செய்வதற்காக. இந்த காரைநகர் பிரதேச சபையை எமது தேசிய மக்கள் சக்திக்கு கையளித்து அதனுடைய நன்மையை நீங்கள் உணர வேண்டும்.
மேலும் பலப்படுத்துவதற்கு, எமது அரசாங்கத்தையும் பலப்படுத்துவதற்கு நாங்கள் இம்முறை பிரதேச சபை தேர்தலில் ஒருமித்து பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எமக்கு நம்பிக்கை இருக்கிறது. இந்த மண்ணையும் இந்த இலங்கையையும் ஒரு அபிவிருத்தி பாதையை இட்டு தனிநபர் முன்னேற்றத்தை அடையக்கூடிய இலங்கையை உருவாக்குவதே எமது அரசாங்கத்தின் கடப்பாடாக இருக்கிறது.
வவுனியா ஓமந்தை விளையாட்டு கட்டட தொகுதியை இளைஞர் விவகாரங்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே இன்று சென்று பார்வையிட்டார்.
இதன்போது ஓமந்தை விளையாட்டு கட்டிடத் தொகுதியின் அபிவிருத்தி பணிகள் தொடர்பிலும் அதிகாரிகளுடன் அமைச்சர் கலந்துரையாடினார். இதன்போது கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன் உள்ளிட்ட பலரும் பிரசன்னமாக இருந்தனர்.
අද මේ වවුනියාවේ ඕමන්ත ක්‍රීඩා සංකීර්ණ
ஓமந்தை விளையாட்டு கட்டட தொகுதிக்கு வருகை தந்துள்ளோம். இது திறக்கப்பட்டிருந்தாலும் மைதானத்தின் ஓடுபாதையை திறக்க வேண்டியுள்ளது. அதனையும் விரைவில் நிறைவு செய்து மக்களிடம் கையளிக்க உள்ளோம்.
කරලා තියෙනවා. නමුත් එතන තව ග්‍රවුන්ඩ් එක සහ ධාවන පථය අපිට විවෘත කරන්න තියෙනවා.
யாழ் மாவட்டத்தில் விளையாட்டுத்துறையை ஊக்குவிப்பது தொடர்பில் கலந்துரையாடல்களை நேற்று மேற்கொண்டோம்.
ඒකත් අපි ළඟදීම දවසක ඉවර කරලා ජනතා අයිතිය පවරනවා.
யாழ் மாவட்டத்தில் சர்வதேச விளையாட்டு மைதானம் ஒன்றை அமைப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது.
ඒ වගේම ඊයේ දවසේ යාපනය දිස්ත්‍රික්කයේ ක්‍රීඩා ආරම්භ කිරීමේ අරමුණෙන් තමයි ගියේ.
அதனை ஆரம்பிக்கும் நோக்குடன் இருக்கின்றோம். இந்த பகுதிகளில் விளையாட்டுத் துறையில் பாரிய இடைவெளி காணப்படுகின்றது.
பயிற்சி அளிப்பதற்கான பயிற்சியாளர்கள், அதே போல பயிற்சி வழங்குவதற்கான உபகரணங்கள், ஏனைய தேவைப்பாடுகள் பல இருக்கின்றன. அந்த வகையில் இன்றைய தினம் நேரில் சென்று பார்வை பார்வையிட்ட நமது விளையாட்டுத்துறை அமைச்சர் அவற்றை எதிர்வரும் காலங்களிலே இந்த பிரதேசத்தில் உள்ள இந்த நிலையத்துக்கு பெற்றுக் கொடுப்பதாக கூறியுள்ளார். அது மட்டுமில்லாமல் வடமாகாணத்திலே உள்ளக பயிற்சிகள், அதாவது மெய்வல்லுநர் பயிற்சிகள், ஏனைய உள்ளக விளையாட்டு பயிற்சிகள் போன்றவற்றுக்கான செயற்பாடுகளை எதிர்காலத்திலே இந்த விளையாட்டரங்கின் ஊடாக மாணவர்களுக்கு வழங்கக்கூடியதாக இருக்கும்.
Local Government Election Sri Lanka twenty twenty-five.
கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட பதினெட்டு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி நடைபெறவிருந்த தேர்தல் தொடர்பில் பிறப்பிக்கப்பட்டிருந்த இடைக்கால தடையுத்தரவை நீக்கி மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்தது. அதற்கமைய இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலும் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது.
குறித்த உள்ளூராட்சி மன்றங்களுக்காக சமர்ப்பிக்கப்பட்டு பின்னர் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பில் அரசியல் கட்சிகளாலும் சுயேட்சை குழுக்களாலும் தாக்கல் செய்யப்பட்ட நகர்த்தல் பத்திரத்தை ஆராய்ந்ததன் பின்னர் நீதிமன்றம் குறித்த உத்தரவை பிறப்பித்தது.
இந்த மனுக்கள் தொடர்பில் பிரதிவாதிகள் எதிர்ப்பை தெரிவிக்கவில்லை என பிரதிவாதிகளான தெரிவத்தாட்சி அதிகாரிகள் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் மனோகர ஜெயசிங்க தெரிவித்தார். வேட்புமனுக்கள் தொடர்பில் பிரதிவாதிகள் சட்டத்துக்கு அமைய செயற்பட்டுள்ளதால் இது தொடர்பில் நீதிமன்றம் தகுதியான தீர்ப்பை வெளியிட வேண்டும் என அவர் மன்றில் கோரிக்கை விடுத்தார். நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்களை மீண்டும் பொறுப்பேற்குமாறு விடயத்துடன் தொடர்புடைய தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கு உத்தரவிடுமாறு மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் தெரிவித்தனர். அதற்கமைய இருதரப்பு வாதங்களையும் பரிசீலித்த மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் வேட்புமனுக்களை நிராகரிக்க தெரிவத்தாட்சி அதிகாரிகள் எடுத்த தீர்மானத்தை வலுவிழக்கச் செய்யும் வகையில் உத்தரவிட்டனர். இதனையடுத்து நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு தெரிவித்து தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கு எழுத்தாணை கட்டளையும் பிறப்பிக்கப்பட்டது. அதற்கமைய கொழும்பு மாநகர சபை உடபலாத்த, பகத்த தும்பர, பன்வில, அக்குரணை, ஹரிஸ்பத்துவ, ஹங்குராங்கெத்த, குளியாப்பிட்டிய உள்ளிட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலை இடைநிறுத்தி வழங்கப்பட்ட உத்தரவு நீக்கப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைமை நீதிபதி முகமது லபார் தாஹிர், நீதிபதி கே பி பெர்னாண்டோ ஆகியோர் முன்னிலையில் குறித்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
செய்திகள் தொடர்கின்றன. போக்குவரத்து விதி மீறல்களுக்கான அபராதங்களை கௌபே செயலியூடாக ஆன்லைனில் செலுத்தும் திட்டத்தை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் துறைமுக சிவில் விமான சேவைகள் அமைச்சு ஆரம்பித்துள்ளது. இந்த செயற்திட்டத்தின் பூர்வாங்க நடவடிக்கை தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
ඊයේ අපි කුරුණෑගල ඉඳන් දඹුල්ලට A six
குருநாகலையிலிருந்து தம்புள்ளைக்கு ஏ சிக்ஸ் வீதியினூடாகவும் தம்புள்ளையிலிருந்து அனுராதபுரம் வரை ஏ நைன் வீதியினூடாக இந்த திட்டத்தை நாம் நேற்று ஆரம்பித்தோம். இலங்கை வங்கியின் அப் மூலம் நேற்று மெல்சேரிபுரவில் முதலாவது தண்டப்பணம் செலுத்தப்பட்டது. ஒருவர் லைசன்ஸையும் பெற்றுக்கொண்டு சென்று விட்டார். வழமையாக இந்த தண்டப்பத்திரத்தை முன்வைத்தால் முன்னரை போன்று தபால் நிலையங்களுக்கு செல்ல வேண்டிய தேவையில்லை. நீங்கள் தபால் நிலையத்தில் செலுத்த விருப்பமா என போலீஸ் அதிகாரி அந்த சந்தர்ப்பத்தில் கேட்டார். வீதியில் இருந்தவாறே தண்டப்பணத்தை செலுத்த முடியும். இல்லாவிடில் வாகனத்தில் இருந்தவாறு இணைய வங்கியின் சேவையினூடாக ஆப் மூலம் செலுத்த முடியும்.
මේ ගෙවීම කරන්න පුළුවන්.
තවමත් රටේ පරිහරණය වෙනවා.
இலங்கை மத்திய வங்கியின் தரவுகளுக்கு அமைய ஒன்று தசம் மூன்று ட்ரில்லியன் ரூபாய் பணம் நாட்டின் பயன்பாட்டில் உள்ள பணமாக உள்ளது. வருடத்திற்கு ஒன்று தசம் மூன்று ட்ரில்லியன் ரூபாய் மக்களிடம் உள்ளது. பாரிய அளவிலான நிதி மக்கள் கைகளில் உள்ளது. நாட்டின் பொருளாதாரத்திற்கு தேசிய உற்பத்திக்கு ஒன்று தசம் ஐந்து செல்கின்றது. மக்களிடையே பணம் கைகளில் உள்ளதால் எவருக்கும் லாபம் இல்லை. இந்த ட்ரில்லியன் ரூபாய் என்பது எமது பொருளாதாரத்தில் பாரிய நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளது.
අපේ ආර්ථිකයට ලොකු පාඩුවක්.
இதேவேளை அதிவேக வீதிகளில் பயணிக்கும் போது வங்கி அட்டைகளை பயன்படுத்தி பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளும் முன்னோடி திட்டம் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தெற்கு அதிவேக வீதியின் கொட்டாவு நுழைவாயிலில் இன்று வங்கி அட்டைகளினூடான முதற்கட்டணம் செலுத்தப்பட்டது. இதன்போது வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் டி பாஸ்கரன், பணிப்பாளர் நாயகம் எஸ் எம் பி சூரிய பண்டார உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
අද දින සිට අපි මාසයක කාලයක් මේක
இன்று முதல் சுமார் ஒரு மாதத்திற்கு இதனை முன்னோடி திட்டமாக முன்னெடுப்போம். ஒரு மாதத்திற்குள் அனைத்து அதிவேக வீதிகளிலும் அட்டை மூலம் செலுத்தும் முறையை அறிமுகப்படுத்த எதிர்பார்க்கின்றோம். இதன் மூலம் பயண நேரம், வெளியேறும் இடங்களில் வரிசை குறையும் என நம்புகின்றோம். பெரும்பாலும் மே மாதம் முதல் வாரத்திலிருந்து இலங்கை முழுவதும் இதனை நடைமுறைப்படுத்துவோம்.
ක්‍රියාත්මක කරන්න.
இந்த முன்னோடி திட்டம் தற்சமயம் கொட்டாவு கடவத்தை இடைமாறர்களில் மட்டுமே செயற்படுத்தப்படுகின்றது. வங்கி அட்டைகளுக்கு மேலதிகமாக கியூ ஆர் குறியீட்டினூடாகவும் பணம் செலுத்த முடியும் என வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
சஹஸ்தனவே மின் உற்பத்தி நிலையத்துக்கான மின்சார கொள்வனவு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது.
இந்த மின் நிலையத்தின் கட்டுமானம், உரிமை மற்றும் இயக்கம் ஆகியவை சகஸ்தனவே கம்பெனி லிமிடெட் நிறுவனத்தால் மேற்கொள்ளப்படும் என்றும் அதன் உரிமை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் இலங்கை மின்சார சபைக்கு மாற்றப்படும் எனவும் மின்சார சபை அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இலங்கையில் உள்நாட்டு மற்றும் வணிக நுகர்வோருக்கு நம்பகமான மற்றும் மலிவு விலையில் மின்சாரத்தை வழங்கும் நோக்கில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இதற்கமைய பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட முன்னூற்றி ஐம்பது மெகாவாட் திறன் கொண்ட சகஸ்தனவி ஒருங்கிணைந்த சுழற்சி மின் நிலையத்தின் நிர்மாண பணிகள் துரித கதியில் நிறைவடையும். மின் உற்பத்தி நிலையம் அதன் ஆரம்ப திறந்த சுழற்சி செயற்பாட்டிலிருந்து முப்பது மாதங்களுக்குள் தேசிய கட்டமைப்புக்கு மின்சாரத்தை வழங்கும் என மின்சார சபை தெரிவித்துள்ளது. பின்னர் இன்னும் பனிரெண்டு மாதங்களில் முழு ஒருங்கிணைந்த சுழற்சி செயற்பாடுகளை ஆரம்பிக்கவும் திட்டமிட்டுள்ளது. இந்த மின் உற்பத்தி நிலையம் இலங்கையின் விரிவடைந்து வரும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறைக்கு முக்கிய பங்களிப்பை வழங்கும் என மின்சார சபை மேலும் தெரிவித்துள்ளது. இந்த மின் உற்பத்தி நிலையம் குறிப்பாக இரவு மற்றும் காற்றின் வேகம் குறைந்துள்ள காலங்களில் தேவைக்கேற்ப இயங்கக்கூடிய நெகிழ்வான ஆற்றலை வழங்கும் தனித்துவமான திறனை கொண்டுள்ளது. சூரிய மற்றும் காற்றாலை மின் உற்பத்தியில் ஏற்படும் வேறுபாடுகளை சமன் செய்யும் திறனும் இதற்கு உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிற்குள் சகஸ்தனவி மற்றும் ஏனைய அனைத்து மின் உற்பத்தி நிலையங்களும் டீசல் எரிபொருளிலிருந்து ஆர் எல் என் ஜியாக மாற்றப்படும் என்று அறிவித்துள்ள மின்சார சபை அதன் மாற்றத்தின் பின்னர் எரிபொருள் செலவுகளை சுமார் ஐம்பது வீதம் குறைக்கலாம் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
செய்திகள் தொடர்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் நிறைவேற்று உத்தரவின் பிரகாரம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள வரி தற்போது உலகளாவிய ரீதியில் கவனத்தை ஈர்த்துள்ளது.
பல்வேறு உலக நாடுகளுக்கும் ட்ரம்ப் நேற்று நல்லதொரு பதிலை வழங்கினாலும் சீனாவுக்கு அது சிறந்ததாக அமையவில்லை.
ட்ரம்ப் சீனா மீது நூற்றி இருபத்தி ஐந்து வீத தீர்வு வரியை விதித்திருந்தார்.
அதற்கு பதிலளிக்கும் வகையில் அமெரிக்காவுக்கு நூற்றி இருபத்தி ஐந்து வீத வரியை சீனா விதித்தது.
இவ்வாறான பின்னணியில் தற்போது என்ன நடக்கின்றது?
நாடுகளுக்கிடையில் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதிக்கிடையே உள்ள இடைவெளியை கருத்தில் கொண்டு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த இரண்டாம் தொகுதி அனைத்து நாடுகளுக்கும் பத்து வீத தீர்வை வரியை விதித்ததுடன் தெரிவு செய்யப்பட்ட அறுபது நாடுகளுக்கு இருபது முதல் ஐம்பது வீதம் வரை தீர்வை வரியை நிர்ணயித்தார். அமெரிக்கா சீனாவின் மீது முதலில் முப்பத்தி நான்கு வீத தீர்வை வரியை விதித்திருந்தது. அதற்கு பதிலளிக்கும் வகையில் சீனா அமெரிக்கா மீது முப்பத்தி நான்கு வீத தீர்வை வரியை விதித்தது. அதற்கான பதிலாக அமெரிக்கா சீனா மீது ஐம்பது வீத தீர்வை வரியை விதித்தது. பின்னர் அமெரிக்காவுக்கு எண்பத்தி நான்கு வீத வரியை சீனா விதித்தது. தம்மீது விதிக்கப்பட்ட எண்பத்தி நான்கு வீத தீர்வை வரியினை சீனா குறைக்காவிட்டால் நூற்றி நான்கு வீத தீர்வை வரியினை விதிப்பதாக அமெரிக்கா கூறியது. எனினும் சீனா உறுதியான நிலைப்பாட்டிலேயே இருந்தது. ட்ரம்ப் மற்றும் ஒரு பாரிய தீர்மானத்தை நேற்று மேற்கொண்டார். அறுபது நாடுகள் மீது விதித்த தீர்வை வரிகளை தொன்னூறு நாட்களுக்கு பத்து வீதமாக குறைப்பதற்கு அவர் தீர்மானித்திருந்தார். எனினும் சீனா மீது மீண்டும் நூற்றி இருபத்தைந்து வீத வரியை விதிப்பதற்கு ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்தார். அமெரிக்காவின் இந்த தீர்மானத்திற்கு சீனா இன்று பதிலளித்தது. அமெரிக்க பொருட்களுக்கு இன்று முதல் நூற்றி இருபத்தைந்து வீத தீர்வை வரியை அறவிடுவதற்கு தீர்மானித்துள்ளதாக சீனா இன்று அறிவித்தது. அதற்கமைய சீனாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்த தீர்வை வரிக்கு சமமான தீர்வை வரியாக இது அமைகின்றது. அமெரிக்க பொருட்களுக்காக சீனா அறிவித்துள்ள புதிய தீர்வை வரி நாளை முதல் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. எதிர்காலத்தில் அமெரிக்கா அறவிடவுள்ள எந்தவொரு வரி தொடர்பிலும் பதிலளிக்கப் போவதில்லை என சீனா இன்று அறிவித்தது. தற்போது ட்ரம்ப் என்ன கூறுகின்றார்? சீனாவுடன் ஏதேனும் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு தாம் இன்னமும் எதிர்பார்ப்பதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
We're doing very well. It's uh, it's been amazing. We had a big day yesterday. There'll always be
ஏதேனும் மாற்றம் ஒன்று இடம்பெறுமானால் அது மிகவும் கடினமானதாக இருக்கும்.
amazing. We had a big day yesterday. There'll always be transition difficulty, but uh, we had a, in history, it was the biggest day in history.
பாரிய செலவு மற்றும் பாரிய பிரச்சனைகள் இடம்பெறலாம். எனினும் இறுதியில் அவை அனைத்தும் அழகாக மாறும். சீனா தொடர்பில் கதைப்பதென்றால் ஏதேனும் ஒரு இணக்கப்பாட்டுக்கு அல்லது கொடுக்கல் வாங்கலை மேற்கொள்வதற்கு நாம் விரும்புகின்றோம், தயாராக இருக்கின்றோம்.
The markets. Again, there'll be a transition cost uh, and transition problems, but in the end, it's gonna be, uh, gonna be a beautiful thing.
இவர்கள் வேறு எவரையும் விட நீண்ட காலமாக எமது நாட்டிலிருந்து பலனை பெற்றுக் கொண்டுள்ளனர்.
What happens with China? We would love to be able to work a deal.
நாம் ஒரு ஜனாதிபதி தொடர்பில் கதைக்கவில்லை. கடந்த காலங்களிலிருந்த பெரும்பாலான ஜனாதிபதிகளை பற்றி பேசுகின்றோம்.
They've really taken advantage of our country for a long period of time. They've ripped us off.
உலகளாவிய அதிர்ச்சியின் தாக்கத்தை இலங்கையில் மதிப்பிடுவதற்கு மேலதிக காலம் தேவை என சர்வதேச நாணய நிதியம் தெரிவிக்கின்றது. சிரேஷ்ட தூதுக்குழு பிரதானி எவன் பப்பர் ஜோஜி தலைமையிலான சர்வதேச நாணய நிதியத்தின் அதிகாரிகள் குழாம் இலங்கைக்கான விஜயத்தை நிறைவு செய்து இந்த விடயத்தை கூறியுள்ளனர். சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்படும் இலங்கையின் பொருளாதாரத்தை மறுசீரமைக்கும் திட்டத்தின் கீழ் பொருளாதாரம் மற்றும் நிதிக் கொள்கை தொடர்பான செயற்பாடுகளின் முன்னேற்றம் மற்றும் அண்மைய பேரின பொருளாதார நிலைமைகள் தொடர்பிலும் ஆராய்வதற்காக இந்த குழு கடந்த மூன்றாம் தேதி இலங்கைக்கு வருகை தந்தது. அண்மைய வெளிப்புற பதற்றங்கள் நாளாந்தம் வளர்ந்து வரும் உலகளாவிய நிச்சயமற்ற தன்மைகளுக்கு மத்தியில் தற்போது வழமைக்கு திரும்பிய வண்ணமுள்ள இலங்கையின் பொருளாதாரத்திற்கு நிச்சயமற்ற தன்மையினை ஏற்படுத்தி வருவதாக சர்வதேச நாணய நிதிய தூதுக்குழுவினர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உலகளாவிய அதிர்ச்சியின் தாக்கத்தையும் இலங்கையில் சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தில் ஏற்படக்கூடிய தாக்கத்தையும் மதிப்பிடுவதற்கு மேலதிக கால அவகாசம் தேவை எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சரித்திர பிரசித்தி மிக்க மாவட்டபுரம் ஸ்ரீ கந்தசுவாமி கோவில் மகா கும்பாபிஷேக பெருவிழா இன்று இனிதே நடைபெற்றது. மாவட்டபுரம் கந்தசுவாமி கோவிலின் மகா கும்பாபிஷேக பெருவிழா இன்று காலை வெகு விமரிசையாக நடைபெற்றது. மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கிரியைகள் ஆரம்பமாகி யாக பூஜைகள் நிறைவில் மகா பூர்ணாகுதி இடம்பெற்றது. ஆலய பிரதம குரு தலைமையில் ஈழத்தின் புகழ்பூத்த சிவாச்சாரிய பிராமண உத்தமர்களும் பாரதத்திலிருந்து வருகை தந்த வேத விற்பன்னர்களும் மகா கும்பாபிஷேகத்தை இனிதே நடத்தினர். கும்பாபிஷேக பெருவிழாவில் தருமை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தேழாவது குருமகா சந்நிதானம் மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் உள்ளிட்ட ஆதீன கர்த்தாக்களும் ஆன்மீகவாதிகளும் பங்கேற்றிருந்தனர். பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவும் கும்பாபிஷேக நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருந்தார். இதனை அடுத்து பிரதான கும்பங்கள் வீதியுலா இடம்பெற்று மங்கள வாத்தியங்கள் முழங்க பக்தர்களின் ஹர ஹர கோஷம் விண்ணதிர ராஜகோபுர கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து யானைகள் குதிரைகள் புடைசூழ கும்பங்கள் வெளிவீதி உலா இடம்பெற்றது. இதனை அடுத்து மாவை கந்தனுக்கு மகா கும்பாபிஷேக பெருவிழா இனிதே நடைபெற்றது.
லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் ஆஜராகுமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் கீழ் பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்காகவே வாக்குமூலத்தை பெறுவதற்காக அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேசிய சேமிப்பு வங்கியில் பேணப்பட்ட நிலையான வைப்பு கணக்குகளை வங்கியிலிருந்து முதிர்ச்சி அடைவதற்கு முன்னர் நீக்கிக் கொண்டமையினூடாக மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக முன்வைக்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைவாக பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவுக்கு எதிரான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. ஊடகங்களுக்கு நேற்று வெளியிட்ட கருத்தின்படி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அந்த விசாரணையுடன் தொடர்புடைய தகவல்கள் தெரியும் என கண்டறியப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழு தெரிவித்தது. விசாரணைகளுடன் தொடர்புடைய சம்பவங்களில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ரணில் விக்ரமசிங்கவும் தொடர்பு பட்டிருக்கலாம் என தெரிய வருவதாகவும் ஆணைக்குழு கூறியுள்ளது. வெளியிட்ட கருத்தினூடாக முன்வைக்கப்பட்ட விடயங்களை உறுதிப்படுத்துவதற்காக தம்மிடமுள்ள ஆவணத்துடன் எதிர்வரும் பதினேழாம் தேதி முற்பகல் ஒன்பது முப்பதுக்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் வாக்குமூலம் வழங்க ஆஜராகுமாறு ரணில் விக்ரமசிங்கவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை கணக்குகளில் உள்ள பணத்தை அகற்றுவதற்கு தான் பிரதமராக இருந்த காலத்திலேயே ஆலோசனை வழங்கியதாக ரணில் விக்ரமசிங்க நேற்று ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார்.
මම අගමැතිව හිටපු කාලෙදි විශේෂ
நான் பிரதமராக இருந்த காலத்தில் குறிப்பாக மைத்ரிபால சிறிசேன மற்றும் எனது ஒப்புதலுடன் எமது திரைசேரியின் செயலாளரே அன்று சுற்று நிரூபத்தை அனுப்பினார். குறிப்பாக மாகாண சபையின் நிதி வைப்பு கணக்குகளில் இருக்க முடியாது என்ற சுற்று நிரூபம் அனுப்பப்பட்டது.
විශේෂයෙන්ම පළාත් සභා මුදල් තැන්පත් ගිණුම්වල තියන්න බෑ.
அரசாங்கம் வழங்கும் பணத்தையும் ஏனைய பணத்தையும் ஒரு வருடத்திற்குள் செலவு செய்ய வேண்டும்.
රජයෙන් දෙන මුදල් මුදල් වර්ෂය තුළ වියදම් කරන්න තියෙනවා, නැත්නම් මහා භාණ්ඩාගාරයට හෝ පළාත් සභාව මුදල් අමාත්‍යාංශ ආපහු දෙන්න ඒ මුදල් එකතු කරගෙන තැන්පත් ගිණුම් වල තියාගෙන ඔය පසුව වෙනත් ව්‍යාපෘති සඳහා යොදවන එක නීති විරෝධී නිසා තමයි ඒ පියවර අපි ගත්තේ.
இல்லாவிட்டால் அதனை திரைசேரிக்கு அல்லது நிதியமைச்சிற்கு மீண்டும் வழங்க வேண்டி ஏற்படும். அந்த பணத்தை வைப்பு கணக்குகளில் சேமித்துக் கொண்டு பின்னர் அதனை வேறு திட்டங்களுக்கு செலவு செய்வது சட்டவிரோதம் என்பதாலேயே நாம் அந்த தீர்மானத்தை எடுத்தோம். அதன்போது முதலமைச்சராக இருந்த சாமர சம்பத் மற்றும் மேலும் சில முதலமைச்சர்களினுடன் தொடர்பு கொண்டு பேசினர். அதனை ஏன் இவ்வாறு செய்ய முடியாது என்பதை நான் அவர்களுக்கு தெளிவுபடுத்தினேன்.
ඒ අවස්ථාවේදී
அதன் போதே அவர்கள் அந்த பணத்தை தமது வைப்பு கணக்குகளில் இருந்து நீக்கிக் கொண்டுள்ளனர்.
මහ මෙතනින් තමයි ඒ අය මුදල් තමන්ගේ තැන්පත් ගිණුම් වලින් ඉවත් කරලා තියෙන්නේ.
முன்னாள் அமைச்சர்களான கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் ரொஷான் ரணசிங்க ஆகியோர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இன்று அழைக்கப்பட்டிருந்தனர்.
ஹியூமன் இம்யூனோகுளோபுலின் மருந்து கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்காக முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கென்று வருகை தந்திருந்தார். சுமார் மூன்று மணித்தியாலங்கள் வாக்குமூலம் வழங்கிய பின்னர் அவர் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். முன்னாள் அமைச்சர் ரோஷான் ரணசிங்க சுமார் ஒரு மணித்தியாலம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்கினார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
எமது அடுத்த பிரதான செய்தியை இரவு பத்து மணிக்கு எதிர்பாருங்கள். வணக்கம்.
வணக்கம்.